அனைவருக்கும் வணக்கம். கைலாய மலைக்கு வந்த தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான சந்திச்சாங்க. அவர்கிட்ட தேவர்கள் எல்லாரும், ஐயா எம்பெருமானே, எங்களுடைய கஷ்டத்தை போக்க உங்களை நிகர்த்த சக்தி வேணும்னு நாங்க உங்ககிட்ட கேட்டோம். நீங்களும் எங்களோட வேண்டுகோளை ஏற்று சிவகுமாரனை கொடுத்தீங்க. ஆனா தன்னுடைய பிறப்புக்கான நோக்கமே நிறைவேறுவதற்கான எந்த ஒரு அறிகுறியும் இல்லையே. என்னதான் முருகப்பெருமானோட திருவிளையாடல்கள் எல்லாம் ரசிக்கும்படியா இருந்தாலும் அவரோட பிறப்பின் நோக்கமே சூரபத்மனை அழிக்கிறது தானே. அது நடப்பதற்கான எந்த அறிகுறியுமே இல்லையே. அதற்கு நாங்க என்ன செய்யணும்? எப்பதான் எங்க கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு தேவர்கள் கேட்டதும் சிவபெருமான் சிரிச்சாரு. ஐயா ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு தேவர்கள் கேட்டதும் சிவபெருமான் என்ன சொன்னாரு தெரியுமா? நீங்க என்கிட்ட என்ன கேட்டீங்க? உங்களோட கஷ்டத்துக்கான விடிவு காலமா என்னோட சக்தியால உருவாகக்கூடிய ஒரு குழந்தைய கேட்டீங்க. நானும் உங்களுக்காக உங்களோட வேண்டுகோளை ஏற்று முருகப்பெருமானை கொடுத்துட்டேன். இதுக்கு மேல உங்களுடைய கஷ்டங்கள் தீரணும்னா, உங்களுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னா அதற்கு நீங்க முருகப்பெருமானை தான் போய் கேட்கணுமே தவிர என்ன கேட்க கூடாது அப்படின்னு சிவபெருமான் சொன்னாரு. இது சரிதானே? நமக்கே ஒரு வேலை ஆகணும்னு வச்சுக்கோங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு ஒரு பள்ளிக்கூடத்துல நம்மளோட குழந்தைக்கு அனுமதி வேணும்னு வச்சுக்கலாம். அதற்கு நம்ம அந்த பள்ளிக்கூடத்தோட தலைமை ஆசிரியரை நாம தான் நேர்ல சந்திச்சு கேட்கணுமே தவிர அந்த தலைமை ஆசிரியரோட வீட்டுல போய் அவங்க அப்பா அம்மா கிட்டயோ அவங்க மனைவி மக்கள் கிட்டயோ பேசிட்டோம் அப்படின்றதுக்காக நம்ம சாதாரணமா உட்கார்ந்துருந்தோம்னா நம்ம குழந்தைக்கு அனுமதி கிடைக்குமா? கிடைக்காது இல்லையா? நம்மளோட தேவைக்கு நம்ம யாரு கிட்ட போய் பேசணுமோ அவங்க கிட்ட நாமே நேரா போய் கேட்டாதான் பேசினாதான் அந்த வேலை நடக்கும். இததான் சிவபெருமானும் சொன்னாரு. சிவபெருமான் சொன்னதை போலவே தேவர்கள் எல்லோரும் சேர்ந்து முருகப்பெருமானை போய் சந்திச்சாங்க. முருகப்பெருமானை வணங்கி நின்ற தேவர்கள் எல்லோரையும் பார்த்த முருகப்பெருமான், வாங்க தேவர்களே, என்ன அதிசயமா இருக்கு, எல்லாரும் ஒன்னா சேர்ந்து வந்திருக்கீங்க, என்ன விஷயம், எல்லாரும் நல்லா இருக்கீங்க தானே அப்படின்னு கேட்கிறாரு. தேவர்கள் எல்லோரும் சோகமான முகத்தோட முருகப்பெருமான பாக்குறாங்க. என்ன ஆச்சு, ஏன் எல்லாரும் சோகமா இருக்கீங்க அப்படின்னு கேட்டதும், ஐயா முருகப்பெருமானே, உங்களுக்கு தெரியாத விஷயம்னு எதுவும் இல்லை, ஆனா நீங்க தெரியாத மாதிரி கேக்குறீங்க, அதனால நாங்க சொல்றோம்.
சூரபத்மன் ஒரு அசுரன் பிறந்து வந்து தவம் இருந்து தங்களுடைய தந்தையான சிவபெருமான் கிட்ட வரம் வாங்கினதுல இருந்து எங்களையெல்லாம் போட்டு ரொம்ப கொடுமைப்படுத்திக்கிட்டு இருக்கான். அதற்கான விடிவு காலமா அவனை அழிக்கிறதுக்கு உங்களுடைய தந்தையோ இல்லை அவரை நிகர்த்த சக்தியால மட்டும்தான் முடியும்னு வரம் வாங்கியிருக்கான். சிவபெருமானோட குழந்தையா பிறந்த நீங்க தானே சிவபெருமானை நிகர்த்த சக்தி. அப்போ உங்களாலதான் எங்களோட கஷ்டங்களுக்கு விடிவு காலம் பிறக்கணும். ஐயா, எப்பத்தான் நீங்க அந்த சூரபத்மனை அழிப்பீங்க? எங்களுடைய கஷ்ட காலங்கள் எப்பதான் தீரும் அப்படின்னு தேவர்கள் முருகப்பெருமானை பார்த்து கை கூப்பி வேண்டி கேட்டுக்கிறாங்க. அப்படியா? யார் அந்த சூரபத்மன்? என்ன நடந்தது? எனக்கு தெளிவா சொல்லுங்களேன் அப்படின்னு கேக்குறாரு. தேவர்கள் எல்லாரும் ஒருத்தரை ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. பின்ன இருக்காதா? உலகமெல்லாம் நிறைஞ்ச பரம்பொருளா இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு தெரியாத விஷயம்னு ஒண்ணு இருக்கா என்ன? அவர் தெரிஞ்சுக்கிறதுக்காக கேட்கலங்க, நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சூரபத்மன் என்பவன் யாரு அப்படின்னு தேவர்களை பார்த்து கேட்கிறாரு. இதற்கு பின்னாடி ஒரு சூட்சுமம் இருக்கு, மிகப்பெரிய கதையும் இருக்கு. அதை பற்றி அடுத்த பதிவில் பார்ப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றியுடன் Sowndharya Cabilan.